அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. This is Safiya from G I O Chennai City. நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, கதர், அதாவது விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். கேட்குறப்பவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? எதனால நம்ம விதியை மாற்ற முடியும், எப்படி நம்ம கதரை மாற்ற முடியும், அது பாசிபிளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு செகண்ட் தாட் வரும். ஏன்னா நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம டவுன் ஆகுற மூமெண்ட் இருக்கும். நம்ம நிறைய ட்ரை பண்ணியிருப்போம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, ரிசல்ட்ஸ் நல்லா கிடைக்காது. அந்த டைம்ல நம்ம வந்து ரொம்ப கவலை அடைஞ்சு எதுவுமே இதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரை பண்ண மாட்டோம், ப்ளஸ் வந்து எதுவுமே வந்து நடக்கிறதுக்கு இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு, all doors have been closed, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ரொம்ப கவலையா இருப்போம். அல்லாஹ் வந்து நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டானா, யாராச்சும் வந்து நமக்கு எதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறப்போ நமக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? சூரா அல் காஃபிர்ல சிக்ஸ்டீத் வேர்ஸ்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், call upon me, I will respond you. என்கிட்ட கேளுங்க, என்னைய கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எவ்வளவு பெரிய ஆறுதலான ஒரு விஷயம் இல்லையா? நமக்கு க்ளோஸா இருக்கிற ஹியூமன்ஸ் கூட நம்ம டஃப் டைம்ஸ்ல கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் நம்மளை படைச்ச ரப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னைய கூப்பிடுங்க, என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்றேன், நான் உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எவ்வளவு பெரிய ஆறுதலான ஒரு விஷயம் இல்லையா? சோ எஸ், நம்மளுடைய கதரை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் துஆ. நாம கேட்கிற ஒரு ஒரு துவாவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பா வந்து கபூல் பண்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூல் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்ல, நான் எனக்கு வந்து துவா கேட்கிற வாய்ப்பு கிடைக்குமா, பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு சொல்ற கவலை தான் இருக்கு. ஏன்னா நம்ம கேட்கிற ஒரு ஒரு துவாவும் கண்டிப்பா வந்து அல்லாஹ் வந்து கபூல் அக்செப்ட் பண்ணிக்கிறான், டிக்ளைன் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோட எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம நிறையவே பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறப்போ துவா கேட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள வந்து உயிரோட வந்து வெளியில வர வச்சான். அண்ட் ஹாஜிரா அம்மையார் அவங்க வந்து டெசர்ட்ல தனியா வந்து அல்லாஹ் கிட்ட முழு நம்பிக்கை வச்சு கேக்குறப்போ அவங்களுக்கு வந்து ஜம்ஜம் நீர் வந்து அல்லாஹ் வந்து வர வச்சான். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லிட்டே போலாம். ஸோ அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சோம், தவக்குல் வைத்தோம் நம்ம கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா அந்த துவாவை கபூல் பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு வழி வந்து அல்லாஹ் காண்பிக்கிறான், நமக்கு சாதகமான வழி வந்து அல்லாஹ் காண்பிக்கிறான். சோ நம் அனைவரின் துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்வானா. இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம்.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.
ஜஸாக்கல்லாஹு ஹைர்.